ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பப்பப்பா, வீட்டுல கொஞ்ச நேரம் இருக்க விடுதுங்களா அந்த பசங்க. கடைக்கு வா, வந்து அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லி ஒரு பெட்டி கடையவே காலி பண்ணியாச்சு. ஏ தர்ஷன் தர்ஷினி இங்க வாங்க பசங்களா, இந்த நீங்க கேட்ட கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதை திறந்து பாருங்க என்ன இருக்குன்னு. காசை கரியாக்குறீங்களே. பாட்டி, இதுல சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் இருக்கும் பாட்டி, உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது தெரியுமா? தர்ஷனா நான் சீக்கிரமா வாங்க கிஃப்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதுல சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. கேஷ் பிரைஸ் கூட இருக்குமா? யாருக்கு இன்னைக்கு லக் இருக்குன்னு தெரியல, இதுல என்ன இருக்குன்னு தெரியலையே. சீக்கிரமா ஓபன் பண்ணி பார்க்கணும்.
ஆ அதோ வர வர வந்துட்டேன் வந்துட்டேன். அப்பா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்க எல்லாரையும் பார்த்து ஒரு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்காக உங்க எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறோம். இனிமே ரெகுலரா வீடியோஸ் வரும். நீங்க எப்பவும் போல நமக்கு சப்போர்ட் பண்ணணும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நானும் தர்ஷினியும் கிஃப்ட் பாக்ஸஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுல பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பிங்க் கலர் பாக்ஸும் இந்த கிரீன் கலர் பாக்ஸும் தான் என்னோடது. கடையில வாங்குறப்பே நாங்க பிரிச்சுக்கிட்டோம். மீதம் இருக்கிற ரெண்டு பாக்ஸும் தர்ஷினியோட தான். ஏ தர்ஷினி, உன்னோட பாக்ஸை ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி காட்டேன், அதுல என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்டி.
ஆ அசுக்கு பசுக்கு, நீங்க என்னோடது மட்டும் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண சொல்லிட்டு அப்புறம் உங்களோடது கடைசியா ஓபன் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒன்னு ஓபன் பண்ணுங்க, அப்புறம் நான் ஒன்னு ஓபன் பண்றேன்.
சரி சரி, ஃபர்ஸ்ட் நானே ஓபன் பண்றேன். நான் ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாக்ஸ் ஓபன் பண்ணி என்ன இருக்குன்னு காட்டிடுவேன். அதுக்கப்புறம் நீ ஒன்னு ஓபன் பண்ணணும், சரியா?
சரிங்க தர்ஷனா, நான் சீக்கிரமா ஓபன் பண்ணுங்க. இன்னைக்கு யாருக்கு தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குன்னு தெரியல, ரொம்ப ஆவலா இருக்கு. இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் பிரிக்கிறதுனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கும் இல்லையா? உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் உங்க பேரண்ட்ஸ் கிஃப்ட் பண்ணிருக்காங்களா? அப்புறம் பர்த்டேக்கு உங்களுக்கு வந்த மறக்க முடியாத கிஃப்ட் எல்லாம் என்ன அப்படிங்கறதெல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். தர்ஷனா எனக்கு என்ன வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். தர்ஷனா உங்களுக்கு என்ன தர்ஷனா வந்திருக்கு?
எனக்கு என்னென்னமோ வந்திருக்கு, உள்ள என்ன இருக்குன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் இது என்னது? இது இது ஏதோ ஒரு பம்பரம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விசில் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி கிடக்கு. வா ஏ தர்ஷினி, இங்க பாரு, ஃபர்ஸ்ட் பாக்ஸ்லயே எனக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கேஷ் பிரைஸ் கிடைச்சிருக்குதே. ஜாலி.
தர்ஷனா இப்ப நான் ஓபன் பண்றேன். பரவாயில்ல, நீங்க செம்ம லக்கு தான் இன்னைக்கு. உங்களுக்கு யார் கண்ணுல தான் முழிச்சீங்களோ தெரியல, நல்லா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கிடைச்சிருச்சு. அந்த பாக்ஸோட ரேட்டே அஞ்சு ரூபாய் தான். எனக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியலையே. எனக்கு என்ன நிறைய பொருள் கொடுத்துருக்காங்க. தர்ஷனா இங்க பாருங்களேன், இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு டாய்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கும் சேம் அதே பம்பர் தர்ஷனா. இது என்ன இது விசில் ஓபன் ஆகி கிடக்குது? ஐயோ உடஞ்சு போன விசில் வச்சுட்டாங்களா அப்படிங்குது. சரி பரவாயில்ல தர்ஷனா, உங்களுக்கு வந்ததே தான் எனக்கு வந்திருக்குது. தர்ஷனா பரவாயில்ல, நீங்களாவது கொஞ்சம் லக்கு தெரியுமா, உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கிடைச்சிருக்குது. எனக்கு தான் எதுவுமே கிடைக்கல. சரி உங்களோட இன்னொரு கிஃப்ட் ஓபன் பண்ணி காட்டுறீங்களா? அதுல என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி சரி, நான் என்னோட செகண்ட் கிஃப்ட் ஓபன் பண்றேன். எனக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட்லயே ஃபிஃப்டி ருபீஸ் இருந்தது. இதுல ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கணுமா? எப்படி இருக்கும்? செம ஜாலியா இருக்கும்ல. ஓபன் பண்ணிட்டேன், என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா?
என்ன இந்த கிஃப்ட் பாக்ஸ்ல எல்லாம் ஒரே மாதிரி கிஃப்ட் தான் வச்சிருக்கிறாங்க. ச்சே, வேற ஏதாவது டாய்ஸ் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த ஸ்மைலியோட ஃபேஸ் மாதிரி தான் என்னோட ஃபேஸும் ஆகி போயிடுச்சு. ஒரே கிஃப்ட் தான் வச்சிருக்காங்களே, வெரி பேட், எனக்கு பிடிக்கவே இல்லை.
தர்சனா தர்சனா என்னோட கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்க்கலாம். அட்லீஸ்ட் இதுலயாச்சும் எனக்கு கேஷ் பிரைஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இதுல என்ன இருக்கு? ஐயோ, ஓபன் பண்றதுக்கு ஆசையா இருக்குது. டட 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 டடேங் ஓபன் பண்ண போறேன். ஓபன் பண்ணிட்டேன். என்ன தர்சனா, இதுலயுமே விசில் தான் வச்சிருக்காங்க. ச்சே, இதுலயும் பம்பரம் தான் இருக்கு. இது என்ன? ஹை தர்சனா, இங்க பாருங்க, இதுல ஹண்ட்ரட் ருபீஸ் கேஷ் பிரைஸ் கிடைச்சிருக்கு எனக்கு. ஜாலி, ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. எனக்கு நூறு ரூபாய் கிடைச்சிருக்குதே, உங்களுக்கு ஐம்பது ரூபாய் தான் கிடைச்சது. அடடா பசங்களா, இந்த கிஃப்ட் வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க நீங்க கூட்டிட்டு போனீங்க. இந்த கடைக்கு போய் ஒரு இருபது முப்பது ரூபா செலவானுச்சு. பரவாயில்ல, நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைச்சிருக்குது. நல்ல லாபம் தான். எனக்கு தான் இந்த காசு, உங்க யாருக்கும் கிடையாது. சரி சரி, போய் விளையாடுங்க சரியா? பாட்டி என்ன பாட்டி பா நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்க காசை, எங்களுக்கு கொடுங்க பாட்டி.
அம்மா அம்மா, நானும் பார்பியும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலான்னு இருக்கிறோமா.
ஏண்டா எங்க போற? என்ன திடுதிப்புன்னு கிளம்பிட்ட? எங்க கிளம்பிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
இல்லம்மா, பார்பி சினிமா கூட்டிட்டு போக சொன்னுச்சு, அதான் அப்படியே தேட்டர் வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கிறோம். பசங்களை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கிறீங்களாம்மா? நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
சரி சரி, கல்யாணம் ஆனதுல இருந்து அவளை எங்கேயும் கூட்டிட்டு போல, கூட்டிட்டு போயிட்டு வா சரியா?
ஆ சரிங்கம்மா. பார்பி பார்பி சீக்கிரம் வா, அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க, பசங்களையும் பாத்துக்கிறாங்களா, நம்ம போயிட்டு வேகமா வந்துடலாம் சரியா?
அப்பா நானும் தர்ஷினி வரோம். என்ன நீங்க எங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு நீங்க மட்டும் போறீங்க?
தர்ஷன், இப்ப பாரு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இந்த நேரத்துக்குலாம் பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போக கூடாது. உன்னை பகல் நேரத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
போங்கப்பா, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, கூட்டிட்டே போக மாட்டீங்க. நீங்க மட்டும், நீங்க அம்மா மட்டும் ஜாலியா போறீங்க. எங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போனாதான் என்னவா?
ஏங்க அத்தை கிட்ட சொல்லிட்டீங்களா? அத்தை ஒண்ணும் சொல்லலைல.
பார்பி அத்து அம்மா கிட்ட சொல்லிட்டேன், நீ சீக்கிரமா பேக் எடுத்துட்டு கிளம்பு, பசங்களை அம்மாவை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. வா நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க அத்தை. அத்தை நான் போயிட்டு வந்துடுறேங்க அத்தை. சரிம்மா, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பிள்ளைங்களை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அப்பாடா நல்ல வழியா போச்சு. ரெண்டு குட்டி சாத்தானுங்களையும் அத்தை கிட்டே கொடுத்தாச்சு. நம்ம பேக் எடுத்துட்டு கிளம்பிட வேண்டியதான். அப்பா வெளியில போய் தேட்டருக்கு போயிட்டு வந்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குமே. ஏங்க வாங்கங்க போலாம்.
சரிங்கம்மா, நானும் பார்பியும் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம். நீங்களும் பசங்களும் லேட் ஆயிடுச்சுன்னா வெயிட் பண்ணாதீங்க, சாப்பிட்டு தூங்கிடுங்க. நான் வந்து காலிங் பெல் அமுத்துனதுக்கு அப்புறம் கதவு திறங்க.
சரிடா, நான் பாத்துக்கிறேன்டா, நீ போயிட்டு வாடா.
வா பார்பி, நம்ம போலாம்.
பாட்டி இந்த அம்மா பாத்தீங்களா, எங்களெல்லாம் கூட்டிட்டு போகாம அவங்க மட்டும் போறாங்க. எனக்கு எரிச்சலா இருக்குது எனக்கு. நானும் இங்கெல்லாம் உட்காந்து விளையாட மாட்டேன், நான் போய் அன்வர் வீட்டுல போய் தான் விளையாடுவேன்.
சரிடா போயிட்டு வாடா, நான் சாப்பாடு செய்யறதுக்கு லேட் ஆகும். நான் வந்து சத்தம் போடுறேன். சாப்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் வந்து சாப்பிடு.
சரி, நான் போய் அன்வர் கூட சேர்ந்து விளையாட போறேன். என்னை தேடாதீங்க, நான் அவங்க வீட்டுல தான் இருப்பேன் சரியா?
சரி சரி, அன்வர் வீட்டுல இரு, எங்கேயும் போகாத. பாட்டி எனக்கு எரிச்சலா இருக்கும், நானும் போய் தர்சனா கூட விளையாண்டுட்டு வரேன். அட ரெண்டு பேரும் எங்கேயும் போயிடாதீங்க, அன்வர் வீட்டுல இருங்க.
சரி, பார்பி வர்றதுக்குள்ள நம்ம போய் சமைச்சிரோம். மரகதம்மா, மரகதம்மா, என்ன பண்றீங்க? இருக்க பங்கஜா, வா, என்ன விஷயம்? ஒண்ணும் இல்ல மரகதம்மா, இந்த பெட்ஷீட் தான் வித்துட்டு இருக்கிற நூறு ரூபாய் பெட்ஷீட்டு. இந்த சோஃபாக்கெல்லாம் போடுவாங்கல்ல கவர் மாதிரி, இது உங்களுக்கு வேணுங்களா? அதை கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்படியா? எங்க காட்டு பார்க்கலாம். இதோ இருக்குதுன்னு பாருங்க மரகதம்மா, நம்ம தெரு ஃபுல்லும் வித்துட்டேன். எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கிக்கிட்டாங்களே. இப்ப இருக்கிறது இந்த ரெண்டு பீஸ் தான், கடைசி ரெண்டு பீஸ் தாங்கம்மா இருக்குது. இது ஒண்ணு நூறு ரூபாய், ரெண்டு வாங்கிக்கிறீங்களா? இரநூறு ரூபாய் தான். சோஃபாக்கெல்லாம் போட்டுக்கலாம், கவர் மாதிரி போட்டுக்கலாம், அழுக்கெல்லாம் படாது. மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அப்படியே எடுத்து வெளியில தட்டி விட்டுறலாம். பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். சோஃபாவோட கலரே மாறின மாதிரி இருக்குமா. இது இது போட்டுக்கிறீங்களா உங்க சோஃபாக்கு? பாருங்க, இந்த கிரீன் கலர் வேணா போட்டு பாருங்க, நல்லா இருக்கான்னு. அப்படி இல்லைன்னா இந்த ப்ளூ கலர் கூட போட்டுக்கோங்க. ஒண்ணு ஒண்ணு நூறு ரூபாய் தான், ரொம்ப விலை கம்மி. இதே நீங்க வெளியில வாங்க போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபாய் சொல்லுவாங்க. அதனால நீங்க என்கிட்டயே வாங்கிக்கோங்களேன், எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. ம், பங்கஜம் ரெண்டு பெட்ஷீட் தான் வச்சிருக்கா, நம்ம கிட்ட நூத்தம்பது ரூபாய் தான் இருக்கு. ரெண்டு பெட்ஷீட்டே பேசாம நூத்தம்பது ரூபாய்க்கு குறைச்சு கேட்டு பார்க்கலாம். கடைசியா தானே வச்சிருக்கா. பங்கஜம் இங்க பாரு, என்கிட்ட நூத்தம்பது ரூபாய் தான் இருக்கு இப்போதைக்கு. நீ ரெண்டு பெட்ஷீட் நூத்தம்பது ரூபாய் கொடுக்குறியா? ஐயோ போங்க மரகதம்மா, நீங்க வேற, இதை வித்தா ஏதோ எனக்கு பத்தம்பது கிடைக்கும், நீங்க வேற அதுல கை வைக்கிறீங்களே, அதெல்லாம் எனக்கு கொடுக்க முடியாது. ம் சரி, என்ன பண்றது? சரி, எல்லாமே வித்துருச்சு, இதை மட்டும் வீட்டுக்கு கொண்டு போய் என்ன செய்யறது? பேசாம இந்த மரகதம்மாக்கு கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். மரகதம்மா ஒரு நூத்தி எழுபது ரூபாவா கொடுங்க மரகதம்மா, இவ்வளவு அளவுக்குலாம் குறைக்காதீங்க. அப்படிலாம் கிடையாது பங்கஜா, நூத்தம்பது ரூபா தான் இருக்கு, வேணும்னா வாங்கிக்கோ. சரி கொடுங்க. நீங்க இருக்கப்பட்டவங்களே இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா இல்லாதப்பட்டவங்க நாங்க என்ன பண்றது? சரி சரி, ரொம்ப பேசாத, இந்த காசு புடி, ரெண்டு பெட்ஷீட்டை வை, நான் சோபாக்கு போடுறதுக்கு எடுத்துக்கிறேன். காப்பி தண்ணி எதுவும் குடிக்கிறியா? இங்க பாரு, இரு இரு, அப்புறம் குறைச்சு தந்துட்டேன்னு சொல்லி திட்டிட்டு இருப்பேன். நான் போய் உனக்கு காப்பி தண்ணி போட்டு வந்து தரேன், அதை குடிச்சிட்டு போ. அப்படிலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் மரகதம்மா. இதுல என்ன இருக்குது, காப்பில சீனியை கொஞ்சம் நல்லா தூக்கலா போட்டு கொண்டுகிட்டு வாங்க. நான் அதுக்குள்ள உங்க சோபாக்கு ஒரு இந்த பெட்ஷீட் வாங்குனீங்கல்ல, அதுல ஒண்ணு எடுத்து போட்டு விடுறேன். இந்த சோபால பெட்ஷீட் போடாம கவர் போடாம எவ்வளவு அழுக்கா இருக்குது பாத்தீங்களா? அதுக்குதான் இதெல்லாம் வாங்கி போடணுங்கிறது. பின்ன எதுக்கு நாங்க இதெல்லாம் வித்துக்கிட்டு தெரியுறோம்? சரி, இது எது முன்னாடி பக்கம் முன்னாடி பக்கம் தெரியலையே, இது முன்னாடி பக்கம் நினைக்கிறேன். சரி, இதை இப்படி போட்டு நல்லா மடக்கி விட்டு அமுத்தி விட்டுறலாம். என்ன இவங்க சோஃபா ஏதோ ஒரு டிசைனா இருக்குது, மேல ஏதோ தலை வச்சு சாஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு சோபாவை நான் பார்த்ததே இல்லை. சரி போட்டாச்சு. இந்த மூலையிலலாம் நல்லா அமுத்தி விட்டுற வேண்டியதான். இந்த பக்கம் நல்லா அமுத்தி விட்டுறலாம். மரகதம்மா வந்து பார்த்துச்சுன்னா அப்பதான் தெரியும், நம்ம கிட்டதான் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் ஒரு பெட்ஷீட்டை. வெளியில எல்லாம் போனா இதெல்லாம் வாங்க முடியுமா? இது ரெண்டு மட்டும் வச்சு என்ன செய்யறதா கொடுத்துட்டேன். சரி போயிட்டு போகுது, நாளைக்கு தலகாணி உரை வாங்கிட்டு வந்து விற்கணும். இன்னைக்கு பெட்ஷீட்டா வித்தாச்சு, நாளைக்கு தலகாணி உரை வாங்கிட்டு வந்து விற்க வேண்டியதா. அடியே பங்கஜா, பங்கஜா, இந்த காப்பி எடுத்துக்கோ. அடடா, ரொம்ப நல்லா இருக்குது சோஃபாக்கு. இந்த கவரை போட்டதுக்கு அப்புறம் என் பேரன் பேத்திங்க இந்த சோஃபா மேல ஏறி நின்று குதி குதின்னு குதிக்குங்க. நல்ல வேலையா போச்சு இந்த கவர் போட்டது. கால்ல இருக்கிற அழுக்கெல்லாம் நீ கவர்ல போயிடும். சரி, இந்த காப்பி தண்ணியை குடி.
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு மரகதம்மா காஃபி. சரிங்க மரகதம்மா, நான் போயிட்டு வரேன். ஆமா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். வர வழியில உங்க மருமகளும் மகனுமாது ரெண்டு பேரும் ஜோடியா பைக்ல கிளம்பி போறாங்களே, எங்க போறாங்க? ரெண்டு பேரும் படம் பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு போறாங்க. ஆ சரி சரி, என்ன பண்றது? அது ஒண்ணும் இல்ல பங்கஜம், கல்யாணம் ஆனதுல இருந்து கமலி எங்கேயும் கூட்டிட்டு போல இல்லையா, அதான் தியேட்டருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா. நான் தான் சொன்னேன் சரி கூட்டிட்டு போயிட்டு வாடா, பசங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. சரி, இதனால என்ன இருக்கு, நம்ம மருமக தானே. ஆமா ஆமா, நீங்க தான் சொல்லிக்கிறணும். நானும் ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருந்தேன். எனக்கு தான் ஒரு மருமக வந்தால சரி நம்ம தான் முன்ன மாதிரிலாம் சண்டை பிடிச்சாலாம் இப்ப இருக்கிற மருமகங்கெல்லாம் இருக்க மாட்டேங்கிறாளுங்களே, இவளை நல்லா வச்சுக்கலாம்னு சொல்லி அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தேன், எல்லாம் பண்ணி கொடுத்தேன். கடைசியில என்னாச்சு பாத்தீங்கல்ல என் நிலைமைய. ஒண்ணுக்கு பத்து வீடு இருந்துச்சு, நான் வாடகைக்கு விட்டுருந்தேன். என் மகன்கிட்ட சொல்லி கொடுத்து என்கிட்ட இருந்த வீடை பூரா எழுதி வாங்கிட்டு என்னை தெருவுல விட்டுட்டான். அதனாலதான் இந்த பெட்ஷீட் எல்லாம் வித்து அஞ்சு பத்துன்னு சம்பாரிச்சு வயிற்று கழுவிட்டு இருக்கிறேன். என்ன சொல்ற பங்கஜம், எதுக்கு நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற? நீ சொன்னதை கேட்டா எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஐயோ மரகதமா, வர்றப்ப எல்லாம் நல்ல வளர்த்த வராளுங்க, வந்ததுக்கு அப்புறம் தானே புத்தியை காமிக்க ஆரம்பிக்கிறாளுங்க. அதெல்லாம் ஒண்ணும் சரி வராது. எனக்கு அப்படி நடந்துச்சு, அதை தான் உங்ககிட்ட சொன்னேன். இப்ப நீங்க தான் இந்த பசங்களுக்கு எல்லாம் செய்யணும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா தியேட்டருக்கு போயிட்டாங்களா, நீங்க சமைக்கணும், வீட்டை பார்க்கணும், பசங்களை பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வருவாங்க, ஜாலியா சாப்பிட்டுட்டு ஜாலியா தூங்கிடுவாங்க. இதுல நம்ம தான் இதுங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்கணும். பார்த்தா நமக்கு தான் வயசாகி போச்சு, நமக்கு தான் முடியாம இருக்குது. அதெல்லாம் இந்த பிள்ளைங்க நினைக்குதுங்க. சரி நான் வாரமா. எதுக்கு இந்த பங்கஜம் எப்படி சொல்லிட்டு போகுது? சச்சா, கமலி அப்படிலாம் இருக்க மாட்டா, இருந்தாலும் ஒருவேளை இருக்குமோ? ம் ஆமா, தேட்டருக்கு போறாங்களே ரெண்டு பேரும். ஒரு வார்த்தை இந்த என் பையன் என்னை அம்மா நீ வான்னு கேட்டானா கேட்க மாட்டேங்கிறான். ம் ஒருவேளை பங்கஜம் சொன்னது உண்மையா இருக்குமோ? என்ன இப்படி குழப்பி விட்டு போயிட்டாளே என்னைய.